அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் மகாலயபட்சம் பற்றி. இந்த மகாலயபட்சத்தில் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மட்டும் இந்த மகாலயபட்சம் நடக்குது. அதில் தினமும் தர்ப்பணம் பண்ணுபவர்கள் அவர்கள் மட்டும் இருபத்தி இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்களுக்கு வந்து மாலையபட்சம் முடியும். மற்றவர்களுக்கு இருபத்தி ஓராம் தேதி அமாவாசையோட மாலையபட்சம் முடிவடையும். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் மகாபரணி ரொம்ப விசேஷமான நாள். அது வந்து வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வருது. அன்னைக்கு வந்து யார் யாருக்கு நமக்கு திதி தெரியாதோ, முன்னோர்களுடைய திதி தெரியாதோ, தந்தையோ தாயோ அவருடைய திதி தெரியாதவர்கள் அன்னைக்கு வந்து தாராளமாக தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட இந்த விசேஷமான மாலையபட்ச நாட்களில் முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கட்டும். இது பற்றிய மேலதிக விவரங்களில் வரும் வீடியோக்களில் பார்க்கலாம்.